புனா இங்க வாங்க. வாங்க, வணக்கம், மாலை வணக்கம். யார் வந்திருக்கீங்க? நாங்கள் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அதிமகிழ் சேனல். நீங்கள் என்ன ஊர்? கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் தாத்தா பார்க்கணுன்னு கேட்டிருந்தீங்களா? பாருங்க, உட்காந்துருக்குறாரு. தொண்ணூறு வயசு ஆகுது அவருக்கு. அவர்லாம் அந்த காலத்தில் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடவும் இந்த வயசுலேயும் அவர் உட்காந்துருக்காரு. நாமெல்லாம் அந்த வயசில் எப்படி இருக்கோமோ தெரில. மழை வருமானு மேலே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்குறாரு. வணக்கம் வணக்கம், வாங்க. புதுசாக வந்திருக்கீங்க? இல்லை, ஏற்கனவே வந்து வந்திருக்கீங்க நீங்கள். நல்லா இருக்கீங்களா?
மணி வாசகம். ம். நான் நல்லா இருக்கேன்பா. நான் சேலம் மாவட்டம் ஆத்தூர். நீங்கள் என்ன ஊர்? நான் உங்கள் சேனல் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த இமேஜ் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கு. தமிழன் வாங்க, வணக்கம். எல்லாம் விருந்தெல்லாம் நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டு இருக்கிறீங்களாட்டு வீடியோவில் பார்த்தேன். ஒரே விருந்து தான். விருந்து சாப்பிட்டுட்டே வீடியோ போடுறீங்க. என்னப்பா பண்ணுறீங்க? மணி தம்பி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்னாச்சு, ஒருத்தரையும் கமெண்ட் காணும். கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே மேலே மூணு புள்ளி இருக்கும், டச் பண்ணி ஒரு லைக் போடுங்க. நீங்களும் ரெண்டு பேரும் ஒரு லைக் போடுங்கப்பா. தாத்தா ரொம்ப நேரமா மழை வருமா வராதா, மழை வருமா வராதான்னு வானத்தையே பார்த்துட்டு இருக்கிறாரு. மழை வருங்களா? அம்மா, மாமனாருக்கு காது கேட்க மாட்டேங்குது. அக்கா. ஓ, அவங்க ஒய்ஃபா? சரிம்மா சரிம்மா. நான் உன்னையும் பார்த்தேன் வீடியோல, ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தீங்க. என்ன சமையல் இன்னைக்கு?
என்ன பண்றீங்க? சும்மா தான்பா உட்காந்துருக்கேன். பிள்ளைங்க பாப்பா குட்டி பாப்பாவுக்கு கொஞ்சம் இது ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, உடம்பு சரியில்லன்ட்டு. அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்னா வர காணோம். நைட்டெல்லாம் பத்து மணி ஆகிடும் சாப்பிட்றதுக்கு. சாப்பாடு செய்யணும், லேட்டாக தான் செய்வோம். இப்போ தான் டீ வச்சு டீ குடித்தேன். அப்புறம் சரி பிள்ளைங்க வரட்டுமேன்ட்டு உக்காந்துருக்கேன். சரி ஒரு லைவாவது போட்டு உங்கள்கிட்டலாம் பேசலாம். பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா? என்ன பண்ணுறாங்க? நண்டெல்லாம் நண்டு குழம்பு வச்சு நீங்களே சாப்பிட்டீங்க, ஒரு வார்த்தை கூப்பிட கூட இல்லை. அதே மாதிரி தான் அங்கே எங்கள் அம்மா வீட்டு காட்டில் நாங்கள் அதே போலவே நண்டு பிடிப்போம். அந்த உங்க நண்டெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு அந்த பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சு. குச்சி ஒன்று வச்சுட்டு வயலை சுற்றியும் கரெக்டாக ஒரு களை பறித்து அந்த கருது வர்ற சமயத்தில் பார்த்தோம்னா நல்லா நண்டாக பிடிக்கலாம். சும்மா உட்காந்துருக்கோம் அக்கா. சரிம்மா. நீங்கள் நண்டு வீடியோ போட்டிருந்தீங்கள்ல, அதை பார்த்தோன்னா அந்த நண்டெல்லாம் நாங்களும் தூக்கு பண்ணிடல. அப்படி தான் எங்கள் அம்மா வீட்டில் பிடிச்சிட்டு வருவோம் காட்டில். அவங்களுக்கு மூணு ஏக்கர் காடு இருக்குது, அவங்க நெல்லெல்லாம் போடுவாங்க. அது இப்போ எப்போ இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது வருஷம் ஆகுது. அப் பசங்க நல்லா இருக்காங்க அக்கா. என்ன விளையாடுறாங்க? ஆ விளையாடுறாங்களா? சரி சரி. அந்த நண்டு ஞாபகம் தான் வந்துருச்சு. அதெல்லாம் பிடிச்சிட்டு வந்து எல்லாம் இடித்து சுத்தம் பண்ணி இடித்து எங்கள் அம்மா ரசம் வைப்பாங்க. அது இல்லாமல் எங்கள் தாத்தா ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணுவாருன்னா மலைக்கு ஆடு ஓட்டிகிட்டு போவார். அங்கேருந்து நண்டு பிடிச்சிட்டு வருவார். செந்நண்டு நல்லா பெருசு பெருசாக பாறைக்கு அடியில் இருக்கும். அப்படியே எடுத்துகிட்டு வந்து நெருப்பு போட்டு மூட்டம் போட்டு அதில் அந்த நண்டெல்லாம் போட்டு சுட்டு முறுக்கு முறுக்குன்னு திங்க சொல்லி நாங்களாம் சின்ன சின்ன பிள்ளைங்களா இருப்போம், கொடுப்பாரு. அதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போல்லாம் நாம் நண்டு வாங்கி குழம்பு வைக்கிறதும் இல்லை, நண்டு பிடிக்கிறதுக்கும் போகிறது இன்ட்ரெஸ்ட் இல்லாத போயிடுச்சு.
உங்கள் ஊரும் நல்லாயிருக்கு, தோட்டம் தோட்டம் எல்லாமே நல்லாயிருக்கு. எங்கே என்னெல்லாம் வந்து வர முடிஞ்சிச்சுன்னா அப்படியே வெளியில் ஒரு சுற்றுப்பயணம் போயிட்டு வரலாம் எல்லார் வீட்டுக்கும். எங்கள் சொந்தக்காரவங்க வீட்டுக்கே என்னால் போக முடியல, டைம் இல்லை. இங்கே கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு தான், பையன் கம்பெனி வச்சுருக்கானா, அதில் வேலை பார்த்துட்டு வீடு வேறு கட்டிகிட்ருக்கானா, இப்படியே பொழுது போயிடுது. ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னீங்களே, ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்களா? ஏம்மா தமிழன் தம்பி சொல்லிட்டு இருந்தாங்க ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணுங்க அப்படின்ட்டு. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்தது அக்கா. ஆமாம்பா, உண்மையாலுமே அந்த வீடியோஸ் நான் நைட் டைம்ல தான் பார்த்தேன். பார்த்துட்டு யோசிச்சுட்டே படுத்திருந்தேன். ச குச்சி வச்சுக்கிட்டு அப்படியே புடையில குத்தி குத்தி வெளியே வர வர எடுத்து எடுத்து போடுவாங்க. அங்கெல்லாம் தூக்கு பண்ணி தூக்கிட்டு கூடியே ஓடுவோம் வரப்புல. நிறைய பிடிச்சிட்டு வருவோம். இப்போல்லாம் வந்து திங்கணும் போல் ஆசையாக இருந்தாலும் அந்த மாதிரி யார் எடுத்துகிட்டு போய் பிடிக்கிறாங்க? பிள்ளைங்களுக்கே வந்து இப்போ அதெல்லாம் என்னன்னு தெரியாது. அது எங்கள் தலைமுறையோடு போயிடுச்சு. இன்னும் வர தலைமுறையெல்லாம் நான் அப்படி வரப்புல நண்டு இருக்குங்கிறதே தெரியாமல் போயிடும். இப்போல்லாம் எங்கள் தாத்தா அவர் வந்து இதே மாதிரி தான் பாருங்க. எங்கள் மாமனார் உக்காந்துருக்குறாருல்ல, அப்படியே தான் இருப்பார் எங்கள் தாத்தா. மலைக்கு ஆடு வந்து ஓட்டிகிட்டு போவாங்க. அப்போல்லாம் மலையில் ஆடு விடுவாங்க. மாடு ஆடு எல்லாம் மலையிலே தான் மேய்ப்போம். எங்களுக்கு ப கல்வராயன் மலை பக்கமாக இருக்குது. அங்கேருந்து சொத்துக்கலா பழம், அந்த என்னது திரட்டி பழம்னுவாங்க, அப்புறம் கலாக்கா எல்லாமே டெய்லி மடியில் கட்டிட்டு வருவார். சாயந்தரம் அஞ்சு மணி ஆறு மணி ஆனால் எல்லாரும் ஆடு ஓட்டிகிட்டு வருவாங்க. நாங்கள் ஒரு மரம் இருக்கோம், அந்த மரத்துக்கடியிலே வெயிட் பண்ணிகிட்ருப்போம். எங்கள் தாத்தா வந்த உடனே அந்த மடி தான் பார்ப்போம், என்ன வெயிட்டாக கொண்டு வந்திருக்கிறாரா அப்படின்ட்டு.
ஆமா, மழை பெய்யறதுனால நண்டு பிடிச்சிட்டு வந்தாங்களா? நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா, ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். உடம்புக்கும் நல்லது, சளி பிடிக்காது. எல்லாம் நிறைய நம்ம சாப்பிட்றது எல்லாமே உடம்புக்கு கெடுதலான்னு தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நல்ல பொருளெல்லாம் சாப்பிடல, கெடுதலான பொருள் தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதே மாதிரிலாம் இப்போ பிள்ளைங்களுக்கு நம்மளால கொடுக்க முடியல. அப்போ நம்ம அப்பா அம்மா கொடுத்த மாதிரி பொருள் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்க முடியல. உடனே கடையில் ஏதாவது வாங்கி கொடுப்போமா அப்படிதான் தோணுது. பாரம்பரியமான உணவுகள்லாம் நம்மளால கொடுக்க முடியல. மெனக்கட்டு செய்யணும். உட உழைக்கிறதுக்கு உடம்புல சோம்பேறித்தனமாக இருக்குது. கம்மஞ்சோறு, சோள சோறு, கருவாட்டு குழம்புன்னு வைப்பாங்க எல்லாம். என்ன சமையல்? சமையல் பண்ணியாச்சா? இனிமே தான் சமைக்கணுமாப்பா? லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஒரு லைக் கூட வரல. மழை இங்க என்ன பெய்யலமா. நேத்து மதியம் நைட்டு செம்ம மழை. நாங்க வந்து சேலம் மாவட்டம் ஆத்தூர். இங்க வந்து மழை இப்ப பெய்யல. அங்க பேஞ்சிட்டு இருக்கா?
இன்னைக்கு காலையில இருந்து மழையை காணோம். நேத்தெல்லாம் வந்து மதியமும் மழை, நைட்டும் மழை. இது செம்ம மழை. வயல்லாம் நேற்று பெ முந்தா நாள் நேற்று பேஞ்ச மழை வந்து இன்னும் தண்ணி நிற்கிது. காட்டில் தண்ணி வடியில நிற்கிது. எந்த அளவுக்கு வந்து வெயில் அதிகமாக அடிச்சிச்சோ அந்த அளவுக்கு மழையும் இப்போ அதிகமாக பெய்யுது இந்த நாளையில. இந்த நாளையெல்லாம் வராது. ஆடி மாதம் தான் மழை ஆரம்பிக்கும், ஆனியில் ஆரம்பிக்கும். இப்போல்லாம் வந்து இப்பயே பெய்யுது. நான் வந்து சேலம் மாவட்டம் ஆத்தூர்மா. நான் சத்துணவு டீச்சராக வேலை பார்க்குறேன். வீட்லேயும் வேலை பார்க்குறேன். மசாலா அட்டையெல்லாம் போட்டு பையனுக்கு கொடுத்துட்ருக்குறேன். இப்போ லீவுன்றதுனால வீட்டில் இருக்கேன். அப்படியே மேலே மூணு புள்ளி இருக்கும், டச் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க. லைவ் மற்றவங்களுக்கும் காமிக்குமா. எட்டு பேர் இருக்கீங்க, ஒருத்தவங்க தான் கமெண்ட் பண்ணுறாங்க. சொன்னது ஒரு குத்தமா எல்லாரும் போயிட்டீங்க. கமெண்ட் பண்ணலைனாலும் பரவாயில்ல, லைவுக்காவது வாங்க, ஒரு லைக் போட்டாவது பாருங்க. மழை வருமா வராதா?
யார் சொன்னா வராது?
ஆ
யார் சொன்னா வராதுன்னு?
நைட்டுக்கு வருமா மழை?
அதெல்லாம் வரும்.
ஆ, வர மாதிரி தெரியல. காற்று கீத்து எதுவும் வரல.
எதுவும் மழை வர்றது யாருக்குமே தெரியாது. தேவதை குழந்தை பிறக்கிறது, புள்ள ஆகிறது பிரம்மதேவனுக்கே தெரியல.
ம். உங்களுக்கு தெரியும்ல, நீங்களாம் ரொம்ப வருஷமா இருக்கிறீங்க, மழை வர்றதை கண்டுபிடிச்சிருப்பீங்களா?
அது.
அதான் நான் அந்த மணி நேற்று என்ன கேட்டேன், ரெண்டு தரம் மூணு தரம் மழை வருமா மழை வருமா வரும்னு.
வந்துருச்சு.
அந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை தான் பூச்சி சாத்துச்சு.
ம்.
அப்புறம் இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் ஓய்வாக இருந்தது.
ம்.
வந்துடும் மழை வந்துடும், வராதுன்னு இல்லை. அப்படியே நின்ன நிலையில போய்
பத்து மணிக்கு வருமா?
சொல்லி வாய் மூடுறதுக்குள்ள வந்துடும் மழை.
ம். எங்க மாமனார் சொல்றாரு மழை வந்துரும் இன்னைக்கு. ரொம்ப நேரமா மழை வானத்தையே பார்த்துக்கிட்டே இருந்தாரு. எப்படி மழை வர அறிகுறி என்ன?
ஆ
மழை வர்றதுக்கான அறிகுறி எப்படி தெரியும்?
என்ன கேட்டாப்புல, மழை வருமா தாத்தா அப்படின்னாப்புல.
ஆ.
மழை இன்னைக்கு வருதப்பா, மூணு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு மழை அதிகமாக பெய்யுது.
ஆ.
அப்புறம் அதுக்கு தான் பேஞ்சுது. இன்னைக்கு வந்து மழை வரும், மழை வந்து
காலையில இருந்து மழை காணுமே.
வரும் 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 வரும்.
இப்ப நைட்டு நைட்டு வருங்கிறீங்களா?
அப்படியே நின்று நின்றுட்டு நம்ம உக்காந்துருந்து ஏந்திரிக்கிறதுக்குள்ள புட புடங்க.
அப்புறம் துணியெல்லாம் வேற காய வச்சிருக்கிறோமே, எப்படி எடுக்கிறது?
துணியெல்லாம் தான் இந்த கட்டில தான் காயுது.
அப்புறம் திடீர்னு மழை வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
மழை வர்ற மாதிரி வந்து நான் முழிச்சுக்கிட்டு இருந்தா அப்படி எடுத்து சுருட்டி போட வேண்டியதுதான்.
ம்.
அப்புறம் விடிஞ்சா நாளைக்கு வெயில் அடிச்சா உணர்த்த வேண்டியதுதான்.
ஏய் வா, வண்டி வருது வந்துரு. இந்த பூனை ரோட்டை தாண்டி போகுது. வண்டியில கிண்டியில மாட்டிச்சுன்னா என்ன ஆவறது? நான் சத்யராஜ். சரி அக்கா. தமிழன் பையனா? Hi Sathyaraj, how are you? Sathyaraj என்ன படிக்கிறீங்க?
சரி அக்கா. சரி, ஓகே ஓகே. வேலை இருந்தா பாருங்க. நானும் லைவ் முடிக்க போறேன், அவ்வளோதான். கொஞ்ச நேரம், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் முடிச்சிருவேன். மெயின் ரோடு, இதில் ஆத்தூர் பஸ் வரும். ரோட்டும் பக்கத்திலே தான் வீடு. ஒரு நாளைக்கு மூணு டைம் பஸ் வரும் இந்த ரோட்டில். ஆத்தூர் போகிறவங்க போவாங்க. டூ வீலர் கார் வச்சுருக்கிறவங்க காரில் போகிறாங்க. டூ வீலர் வச்சுருக்கவங்க டூ வீலரில் போகிறாங்க. நம்மகிட்ட ரெண்டு டூ வீலர் இருக்குது. நாங்கள் நிற்கிது பாருங்கள், எக்ஸல் ஒன்று, ஸ்கூட்டி ஒன்று, கார் ஒன்று இருக்குது. அவங்க எடுத்துகிட்டு ஆத்தூர் போயிட்டாங்க, மகனும் மருமகளும். அவங்க வருவாங்கன்னு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். Okay bye. பாருங்கள், லைக் வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி.